இது நம்ம சிங்கப்பூர் கஸ்டமரோட சாரீ கொடுத்துருந்தாங்க. சாரீ பாருங்கள், சாரீக்கு மேட்சாக பிளவுஸ் அவங்களே கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கோம். எம்ப்ராய்டரி பாருங்கள், இந்த மாதிரி ஸ்லீவுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். இது வந்து எல்லோ கலரில் சாரீ இருக்கிறனால சாரியோட கலர் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கோம். இது வந்து பாருங்கள், க்ரீன் கலரில் மெரூன் கலர் பார்டர் இருக்கனால இந்த க்ரீன் கலர் சாரீக்கு ஒரு டிசைன் பண்ணியிருக்கோம். இதில் பாருங்கள், இந்த மாதிரி போட் நெக் டிசைன் பண்ணியிருக்கோம். ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக பஃப் கொடுத்து சிம்பிளாக ஒர்க் பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், அழகாக இந்த மாதிரி பெல் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் இது வந்து ஒரு பஃப் ஸ்லீவு, நார்மல் பிளவுஸ் தான், பைப்பிங் வச்சுருக்கு. இந்த மாதிரி ஒரு பாம்பம் கொடுத்து ஒரு பஃப் கொடுத்துருக்கோம், ப்ளீட்டட் பஃப் கொடுத்துருக்கோம். பேக் நெக் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ஹார்ட் நெக் போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் இது வந்து பாருங்கள், ஒரு பைப்பிங் ப்ளவுஸ் தான். ஒரு நார்மல் ரவுண்ட் நெக் வச்சு ஒரு பைப்பிங்கு, ஒரு பஃப் ஸ்லீவ் கொடுத்துருக்கோம் சிம்பிளாக. இன்னொரு ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போட் நெக் கொடுத்துருக்கோம். ஒரு போட் நெக் ப்ளவுஸு பைப்பிங் கொடுத்து இந்த மாதிரி சின்ன பஃப் கேட்டிருந்தாங்க, அது சின்ன பஃப் கொடுத்துருக்கோம். இதுவும் ஒரு பட்டு சாரியோட ப்ளவுஸு. இந்த சாரீ வந்து ஒயலட் கலரில் இருக்கிறனால இதோட டிசைன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒயலட்டில் டிசைன் பண்ணியிருக்கோம். பார்டர் வந்து பிங்க் கலர்னால பிங்க் கலரில் பண்ணியிருக்கோம். ஸ்லீவுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு. Thank you friends.